எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது நம் லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அதுல பத்தாவது ஸ்லோகத்துக்கு போகிறோம். அத்வைதாமிருதம் அவற்றை தெரிஞ்சு சுத்த வித்யாங்குராகாரா த்விஜபங்கி துவயோஜ்வல, அதாவது ஒரு சரியான வாழ்க்கை முறை வாழும் பொழுது பிராணசக்தி நம்மளுக்கு நல்லா படிப்படியாக வரும் பொழுது மேல் நோக்கி ஆக்ஞா சக்கரத்தில் வருகிறது. இந்த ஆன்மீகத்தை சரியான வழியில் ஒட்டி நான் பிரம்மன், நான் சுத்த சைத்தன்யம் அப்பொழுது புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கற்பூர வீட்டு காமோதா சமாகர்ஷ திகந்தரா. அப்படி நடக்கும் பொழுது சாதகருடைய சைத்தன்யத்தால ஒரு அகர்பத்தி வச்சாலோ கற்பூரம் ஆஹ் இது பண்ணாலோ ஸ்மெல் வந்தா எவ்வளோ அட்ராக்ஷன் இருக்கும், ஆகர்ஷணம் இருக்கும். அத போல அந்த சாதகருக்கு அவ்வளோ அட்ராக்ஷன் ஆகர்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பசித்த கச்சபி அப்படின்னா குண்டலினி சக்தி ஆக்ஞா சக்கரத்தில் செட்டில் ஆகும் பொழுது சாதகரின் நடத்தையில் நிறைய மாற்றங்கள் வரும். இங்கே பாத்தீங்கன்னா அந்த நிலையில் எப்படி பேசுவோம் அப்படின்னா மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு பேச மாட்டோம், இனிமையான உரையாடல் செய்ய மாட்டோம், மற்ற மக்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேச மாட்டோம். இன்னும் பாசாங்கு இல்லாம, ஆணவம் இல்லாமலே, அகங்காரம் இல்லாமலே நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கும்னு கிளாரிட்டியா சொல்றாங்க. இன்னும் ஒரு அந்த பேச்சிலோ பொறாம இல்லாம, மிரட்டுறது இல்லாமலே மற்றவர்களுக்கு உபயோகமா இருக்கிற மாதிரி நம்மளுடைய பேச்சு இருக்கும். இது பெரிய டிரான்ஸ்பர்மேஷன். நம்முடைய பேச்சு நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்றது மிக கஷ்டமான விஷயம். இதை விட கஷ்டமானது எதுவும் கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. எப்படி பேசணும் அப்படின்னா ஹியூமரஸா பேசலாம், ஆனா அதுல கூட ஒரு விசேஷமான அர்த்தம் இருக்கிற மாதிரி, நம்மளுக்கு புரியிற மாதிரி அண்டு ஹியூமரஸா ஹாப்பியா இருக்கிற மாதிரி, அப்படி மிதமா அது கூட குறைந்த பட்சமா இருக்கணும். நம்மளுடைய பேச்சு ரொம்ப கொடூரமா, that is ஒரு ஸ்ட்ரிக்டா ஓவர் ஸ்ட்ரிக்டா பேசுறது, ரேஷா பேசுறது இருந்தா அது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிம்பிள் தான். நம்மளுடைய தொழிலிலோ இல்ல ரிலேஷன்ஷிப்லோ நம்ம சாஃப்டா பேசினா எல்லா இடத்துல சரியா இருக்கும். இல்லைன்னா எல்லா இடத்துல ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து நம்மளுக்கு குழப்பத்திலோ விழுந்து விட்டிடும். அதனால ஜாகிரதையா பேசணும், பேலன்ஸா பேசணும். ஒரு வார்த்தை இருக்குது, ஆஹ் வாய் நல்லா இருந்தா ஊரு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கேற்றவாறு நம்மளுடைய பேச்சு இருக்கணும். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு மரத்தை வெட்டிட்டோம்னா திருப்பி அது வளரும், முளைக்கிடும். ஆனா ஒரு தேவையற்ற பேச்சாலேயோ ஒரு ரேஷா பேசினா பேச்சால நம்மளுடைய இதயம் அடிபடுற மாதிரி இருக்கும். அது உடனே அந்த காயம் மானாது, போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சு ஜாகிரதையா இருக்கணும். அடுத்த பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிறது எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு ஒரே உபகரணம் நம்மளுக்கு வாக்கு, that is வார்த்தைகள். எப்படி இருக்கணும்? ஒரு அமோகமா, பரம பவித்திரமா, சக்தி வாய்ந்ததா என்று நம்மளுடைய அறியாமலத்தனத்தை போக்கிக் கொண்டு ஞானத்தை கொடுக்கிற அந்த வார்த்தைகள் ஒரு அற்புதமான வாய்ப்பா நம்மளுக்கு யூனிவர்ஸ் மனிதனுக்கு மட்டுமே கொடுத்திருக்குது. மௌனம் இருக்கணும், கம்மியா பேசணும், தேவையான அளவுக்கு பேசணும். நம்மளுடைய பேச்சில பாசாங்கு, ஆணவம், அகங்காரம் இருக்கக்கூடாது. பேச்சிலோ பொறாமை இருக்கக்கூடாது, மிரட்டக்கூடாது. அவ்வளோ கரெக்டான பேச்சு கொண்டு வரணும். வாக்கு அப்படின்னா வாணி, அம்மன் பேர் வச்சிருக்காங்க, வாக் தேவதா அப்படின்னு ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அது மேல ஆதாரப்பட்டுதான் நம்மளுடைய சம்ஸ்காரம், நம்மளுடைய மரியாதை ஆதாரப்பட்டு இருக்கும். அதனால ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ரகசிய அத்வைத அமிர்தம் கச்சபி அப்படின்னா உன்னுடைய பேச்சு வீண வாசிக்கும் பொழுது எப்படி இருக்குமோ, மதுரமா இருக்குமோ, லலிதமா இருக்குமோ, அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வருகிறது. மந்தஸ்மித பிரபா பூரா மஜ்ஜத் காமே சமானசா அப்படின்னா மனிதன்ல ஒவ்வொரு யோசனை எங்கே ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறோம், கல்லுல இருக்கிற மஜ்ஜையில அங்கே ஸ்டார்ட் ஆகுது சிந்தனைகள். யோகா சாதனா செய்பவர்களில் அந்த மஜ்ஜை எப்படி இருக்கும்னா மிக பிரகாசமா இருந்து மனதை உடல் பாவனையில் இருந்து விலகி விட்டு கடவுளுக்காக தாகத்தை உருவாக்கி கொடுக்கும். கடவுள் என்பதுக்கு நம்ம மனம் மோட்சத்திற்கும் அந்த வழிக்கும் போறதுக்கு ரொம்ப ஆர்வமோட இருக்கும். அதனால யோக சாதகர் எப்பொழுதுமே சிரிப்பான பிரகாசமான முகத்தோட எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அவங்க வந்து அசையாமே மனோதைரியத்தோட இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அனாகலித சாதுருஸ்ய சுபுகஸ்ரீ விராஜிதா அப்படின்னா இங்க வந்து ஒரு முக்கியமான ஜாலந்தர பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அத பத்தி சொல்லியிருக்காங்க. தியானம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வெயிட் ஆயிட்டி நிதானமா இப்படி போயிட்டு அப்படியே கழுத்துல நம்ம செட் ஆயிட்டி, that is அங்கே ஸ்டாண்ட் ஆயிட்டி இருப்போம். தலை வெயிட்டா இருக்கிறதுனால அது குனியும் அப்படின்னு. பட்டு இந்த ஸ்லோகத்துல கிளியரா கொடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தலை கீழே போகும் பொழுது இந்த பார்ட் காலர் போ போன்ல நல்லா ப்ரெஸ் ஆயிட்டி நம்ம வந்து ஒரு ஆழமான தியான நிலைக்கு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கு இருக்கிற பேரோட சொல்லியிருக்காங்க, ஜாலந்தர பந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக்கா தியானத்துல நடக்குது. பட்டு வெளிய சில பேர் பாத்தீங்கன்னா இது ஒரு முத்திரையாக போட்டு தியானம் செய்வாங்க. பட்டு நமக்கு இயற்கையா அனைத்தும் தியானத்தில் நடக்கிறதுனால ஜாலந்தர பந்தம் கூட இயற்கையாவே வருகிறது. நம்ம கூட பாத்தீங்கன்னா டீப் Meditation பண்ண பிறகு ரொம்ப ரொம்ப அமைதி, ரொம்ப ஆனந்தமா, ரொம்ப ஆழமா அந்த ஃபீல் நம்ம ஃபீல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காமேச பத்த மாங்கல்யா சூத்திர சோபித்த கந்தரா அப்படின்னா இங்கே பரமாத்மாவை காமேஸ்வரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து காமேஸ்வரர் that is பரமாத்மாவை பெறுவதற்கு உண்டான ஒரு நிலையை பெற்றோம் அப்படின்னு அர்த்தம். அதனால தியானம் செய்ய செய்ய ஜால ஜாலந்தர பந்தத்துக்கு போகும் பொழுது பரமாத்மாவை பெறுவது மிக சுலபம் அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கனகாங்கத கேயூரா கமனீய புஜான்விதா ரத்ன கிரேவேய சிந்தா கலோல முக்தா கலான்விதா. அதாவது இங்கே கனகாங்கத கேயூரா கமனீய புஜான்விதா அப்படின்னா யோக சாதனை செய்பவர்கள் தங்களோட தங்களுடைய உடலை வஜ்ர சமானமா அப்படின்னா ஒரு வைரம் போல அவங்க தயார் பண்ணிக்குவாங்க. அதனாலதான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, தியானத்துக்கு வந்த உடனே அன்னமய கோஷம் கிளீன் ஆயிட்டி அன்னமய கோஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் உடல ஆரோக்கியத்தை மறுபடியும் இந்த உலகாய விஷயங்களுக்கு திருப்பாமே தியான சாதனைக்காக நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக நம்ம உபயோகப்படுத்தணும் இந்த உடலை. அதனால ஆரோக்கியம் வந்துச்சு, ஆனந்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த உலகாய விஷயங்கள்ல மறுபடியும் மாட்டிக்காம நம்ம பார்த்துக்கணும், விழுவாம சிக்காமலே பார்த்துக்கணும். புக்ஸு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், மற்றவர்களுக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். என்ஜாய்மெண்ட் பண்ணலாம், பட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா ஒரு மின்னிட்டே கோல்டு கலர்ல இப்படி இருக்கும். அண்டு ஸ்திர சித்தம், நம்மளுடைய சித்தம் வந்து அசையாம ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டாண்டர்டா இருக்கும். இப்படிப்பட்ட உடல் மனம் இருக்கிறவ இருக்கிற சாதகர் மட்டுமே மோட்சத்தை அடைய முடியும். ஒரு நோயாளி மோட்சத்தை அடைய முடியாது. உடல் நம்மளுக்கு கோஆபரேட் பண்ணல, மைண்டு கோஆபரேட் பண்ணல, எங்கே போனா அப் அண்ட் டவுன்ஸ் ஆகி இருக்கிற உடல் மனம் நம்மளுக்கு மோட்சத்தை பெறுவதற்கு சப்போர்ட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஆரோக்கியத்தை சரியான வழியில பயன்படுத்தணும். இந்த சமயத்துல சில ப்ராசஸ் நடக்கும். அதனால அனாரோக்கியமோ கர்மாவோ வந்தா கூட அதிகமா தியானம் செய்வதால அனைத்தும் நம்மளால தாண்ட முடியும். இப்போ டிஎன்ஏ சேஞ்சஸ் நிறைய வருது. உலக நன்மைக்காக யூஸ் பண்ணிக்கணுமே தவிர மறுபடியும் நான் என்ற அந்த அகங்காரத்தில் விழுவக்கூடாது. நம்மளுடைய சொந்தத்திற்காக அந்த சக்திகள் யூஸ் பண்ண கூடாது. யூஸ் பண்ணாமலே ஆன்ம வளர்ச்சிக்காக உலக நன்மைக்காக நம்ம அவற்றை யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் கூட சொல்லியிருக்காங்க. தியான சாதனை செய்யற சித்தி பெற்ற ரமண மகர்ஷி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய சரீர தத்துவம் உடல் தத்துவம் ரொம்ப சாமானியமா தான் இருக்குது. அவரு அவருக்கு வர வராமே இருக்குமா? அஷ்ட சித்திகள் வரும். நம்ம இப்போ எவ்வளவு சொல்லிக்கிட்டோம், ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டோம் விஷயங்கள். சரீரம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும், ஆஹ் மின்னும் கான் வெளிச்சத்தோட பிரகாசத்தோட அப்படின்றது இருந்தா கூட ரொம்ப சாமானியமா இருந்து ரமண மகர்ஷி அவர்கள் பகவான் ரமண மகர்ஷி ஆயிருக்கிறாரு, அனைவருக்கும் தெரியும். அப்போ அவரு ஆன்மா வளர்ச்சி, மோக்ஷம், ஆன்ம ஞானம் அதுக்கு மட்டுமே அவரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. அடுத்த விதவிதமான அட்டயோக தாந்திரிக சாதனைகள் செய்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா பரமஹம்சா அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எனக்கு ஏற்கனவே வைரம் மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்து கண்ணை மூடி உட்கார்ந்தா ஆறு வருஷம் அனிமிஷத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. That is அவர் பிரசன்ட்லவே இருப்பாரு, கண்ணு திறந்து கூட அப்படியே உட்காருவாங்க. அப்படின்னா எதுவும் அவங்களுக்கு ஒட்டாமே இருக்குது. அப்படி இருந்தா கூட என்னுடைய உடல் தங்கமா மின்னிட்டே இருந்தா கூட இது அனைத்தும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரா. That is இந்த தங்கமா இருக்கிற ஒரு மின்னல், ஆஹ் வைர உடல், அனிமிஷத்துவம், இது எல்லாமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தியான பிரச்சாரம், ஞான பிரச்சாரத்திற்காக மக்களுக்குள்ள போகணும், அதனால எனக்கு ரொம்ப சாமானியமான ஒரு உடல் போதும் அப்படின்னு அவருடைய ஆஹ் இது வரலாற்றில் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம இங்கே பார்க்க வேண்டியது உடல், அதனுடைய அழகு, மற்ற விஷயங்கள் கிடையாது. தேவையானது ஆத்ம ஞானம். மகான்கள் சும்மா மகான்கள் ஆகல, தேவையான இடத்துல அனைத்தும் இருந்தா கூட விட்டு விட்டு சாமான்யமா மக்களுக்காக அவங்க இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான உடல் இருக்கிற நிறைய யோகிகள் ஹிமாலயாஸ்ல நிறைய பேரு மர்மமான பிரதேசங்கள்ல இன்னும் இருக்கிறாங்க. இப்போ ஃபோர்டீன்த் ஸ்லோகத்துக்கு வந்திருக்கிறோம். காமேஸ்வர பிரேமரத்னா மணி பிரதிபனஸ்தனி நாபியாலவால ரூமாணி லதாஃபல பிச்சத்வயி. அதாவது காமேஸ்வர பிரேமரத்னா மணி பிரதி பணஸ்தனி அப்படின்னா காமேஸ்வர அன்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கே சொல்றாங்க. அதை பத்தி புரிஞ்சுக்கிறோம். பூமி மேலே இருக்கிறோம், இங்கே இயற்கையை பார்த்து ரசிக்கிறோம், அனைத்தோட இருக்கிறோம். ஆனால் எட் ஏ டைம் கடவுளை பெறுவனும், பரமாத்மாவை அடையணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். That is spirituality, surrender to higher conscious. இந்த ஆன்மா அன அனைத்தும் அனுபவிச்சுட்டே எட் ஏ டைம் நம்ம வந்து பரமாத்மாவோட இணைந்து இருக்கணும்.
இங்கே அநாகத சக்கரா புரிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தொப்பல்லிருந்து ஒரு லைட்டா நம்மளுக்கு முடி இருக்கும், அது மேலக்கு வந்தா இந்த நுரையீரல் நடுவுல நம்மளுக்கு வந்து விஸ்வ அன்பு கொடுக்கற அநாகத சக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அன்பா ஒரு மணி போல பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்றாங்க. எப்பொழுது அநாகத சக்கரத்தை ஒரு மணி போல சக்தி வாய்ந்ததா செய்றோமோ செய்து கொண்டு விஸ்வ அன்பை நம்ம வந்து எல்லார் மேல காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you all of.